தற்போது மூத்த பத்திரிகையாளர் திரு Tharasu Shyam இணைகிறார், அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
என்டிஏல தான் தொடர்றோம், பிரிந்திருக்கக்கூடிய கட்சி இணைந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்தை OPS தரப்புல இருந்து முன்வைத்திருக்கிறார்கள். எப்படி பார்க்க வேண்டும் இந்த சூழ்நிலையில? இதை
என்டிஏவில் தான் தொடர்கிறோம் என்பது OPS கருத்து.
ம்
ஆனா அமித்ஷா அவர்கள் கூட்டணியை அறிவிக்கும் போது அதிமுகவின் உட்கட்சி விவகாரத்தில் பாரதிய ஜனதா தலையிடாது என்று ஒதுங்கி கொண்டு விட்டார். அதற்கு பிறகுதான் இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்தது. ஏற்கனவே போன தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் திரு அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாடு பாரதிய ஜனதா தலைவராக இருந்தபோது பெரிய நட்புறவு தெரிந்தது. அதாவது OPS அவர்களுக்கும் டிடிவி அவர்களுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் இடையேயான கெமிஸ்ட்ரி அது அண்ணாமலை பீரியடில் வெகுவாக தெரிந்தது. அது கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகி இருந்தது. காரணம், OPS அவர்களே இரண்டாவது இடத்தை பிடித்தார் அந்த தேர்தலில். இரட்டையிலேயே எதிர்த்து பலாப்பழ சின்னம் தனி சின்னத்திலே போட்டியிட்டு இரண்டாவது இடத்தை பிடித்தார். அதே போல டிடிவி அவர்களும் தேனி தொகுதியிலே மிக கணிசமான வாக்கு வாங்கியிருந்தார். ரெண்டு பேரும் வாக்கு வங்கிக்கு அதிமுக உதவி செய்திருக்கோம். இல்லையில் அவர்கள் அப்படி அவ்வளவு அதிகமாக ஓட்டு வாங்க முடியாது. ஆனால் அதற்கு பிறகு நடந்த அரசியல் மாறுதல்கள் காரணமாக இருவருமே தனித்து விடப்பட்டதாகத்தான் நான் உணர்கிறேன். நேற்றைக்கு மட்டும் ஒரு தினசரி பத்திரிகையிலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வேண்டும் என்று டிடிவி அவர்கள் பிரச்சாரம் செய்ய தயாராக இருப்பதாக ஒரு யூக செய்தி வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் அது யாரும் உறுதிப்படுத்தவே இல்லை. திரு டிடிவி அவர்களை பொறுத்தவரையில் அவர் சோளிங்கருக்கு திரு பார்த்திபன் அவர்களை வேட்பாளராகவும் அறிவித்து விட்டார். ஆனால் NDA கூட்டணியில் தொடர்வதாக கூறுகிறார். இப்போது OPS அவர்களை NDA கூட்டணியில் தொடர்வதாகத்தான் கூறுகிறார். அதிமுக ஒருங்கிணைய வேண்டும், ஒன்றிணைய வேண்டும் என்பது பொதுவாக அனைவரின் பொது கருத்து. காரணம், ஒரு கட்சி பிளவுபட்டிருந்தால் ஓட்டு வங்கி சிதறுண்டு போகும். இன்றைய காலகட்டத்திலே வந்து சிறிய ஓட்டு வித்தியாசம் கூட வெற்றி தோல்விக்கு காரணமாக அமையும். பொதுவாக சட்டமன்ற தேர்தலில் மிக சிறிய ஓட்டு வித்தியாசம் கூட ஒரு ஐயாயிரம் ஓட்டு கீழே இருப்பது கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது தொகுதிகளிலே வெற்றி தோல்வி வந்து நிர்ணயிக்கப்படும். எனவே ரெண்டாயிரம் ஐயாயிரம் ஓட்டு வாங்கக்கூடிய தலைவர்கள் கூட ஒரே கட்சியிலே அந்த தாய் கட்சியிலேயே தொடர வேண்டும் என்பதுதான் பொது கருத்து. அந்த வகையிலே OPS கூறுவது சரிதான். ஆனால் எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து அதற்கான உண்மையிலே ஒப்புதலோ அல்லது ஒரு ஆக்கபூர்வமான வரவேற்போ எதுவுமே கிடைக்கவில்லை. கடைசியிலே OPS அவர்கள் தொண்டர்கள் கருத்தறிந்து முடிவெடுக்கப்படும் என்று சொல்லும் போது இன்னமும் எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அதே மாதிரி இப்போ இந்த பாஜக தரப்பிலிருந்து கூட்டணி தொடர்பாக, அதாவது அமித்ஷா வந்து வந்தபோது தங்களை அழைக்காதது கூட ஒரு வருத்தம்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவை எதிர்த்தார், ஆனா மீண்டும் போய் கூட்டணியில வந்து சேர்ந்திருக்கிறார். அந்த மாதிரியான ஒரு நிலை எங்களுக்கும் வரும் அப்படின்னு OPS தரப்பு சொல்கிறது. அது எந்த அளவிற்கு சாத்தியமான ஒண்ணு?
அது சாத்தியமா என்பது சந்தேகம்தான். காரணம், திரு இபிஎஸ் அவர்களை பொறுத்தவரையில் அவர் வந்து ஒரு கட்சியின் அதிகாரப்பூர்வமான பொதுச் செயலாளர். அந்த கட்சியில இருக்கிற மிக பெரும்பான்மையான எம்எல்ஏக்கள் நான்கு பேரை தவிர மீதி அனைவருமே வந்து எடப்பாடி பழனிசாமி பக்கம்தான் நிற்கிறார்கள். மிக மிக பெரும்பான்மையான பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களும் அவர் பக்கம்தான் நிற்கிறார்கள். எனவே அவர் ஒரு கட்சியின் அதிகாரப்பூர்வமான ஒரு அந்தஸ்தை வகிக்கிற பொதுச் செயலாளர். அவருடன் தான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். திரு OPS அவர்களை பொறுத்தவரையில் அவர் வந்து உரிமை மீட்பு குழு வைத்திருக்கிறார். மற்றபடி அவர் ஒரு கட்சியின் தலைவர் கூட கிடையாது.
டிடிவியை பொறுத்தவரையில் அவர் ஒரு தனி கட்சி, தனி சின்னம் வைத்திருக்கிறார். அவரோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தலாம். ஆனால் இருவருமே அதிமுகவில் இருந்து பிரிந்து வந்தவர்கள். இருவரையும் இணைத்துக் கொள்வதிலே அதிமுகவுக்கு ஒரு சிக்கல் இருக்கிறது. எனவேதான் இந்த பிரச்சனை நீண்டு கொண்டே போகிறது. இதுவரைக்கும் திரு அமித்ஷா அவர்கள் அதிமுக உட்கட்சி விவகாரத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம் என்று அறிவிக்காத வரைக்கும் இரண்டு பேருக்குமே வாய்ப்பு தெரிந்தது. ஆனால் இப்போது வந்து அந்த வாய்ப்பு மிகவும் குறைவாக இருப்பது போலத்தான் நான் உணர்கிறேன். இதிலே இன்னமும் விலகி நிற்கிற திரு அண்ணாமலை அவர்களை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். திரு அண்ணாமலை அவர்கள் இருக்கிற காலகட்டத்தில் தான் O P S T T V Annamalai chemistry மிகச் சரியாக இருந்தது. இப்போது பார்த்தால் அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாடு பாரதிய ஜனதா தலைவராக இருந்து விலகிய பிறகு அதிகாரபூர்வமான கூட்டங்கள் எதிலுமே அவர் கலந்து கொள்வதே இல்லை. நேற்றைக்கு கூட ஆபரேஷன் சிந்தூர் யாத்திரையில் அண்ணாமலை அவர்கள் வரவே இல்லை.
ம்
பகல்காம் ஆதரவு பேரணி நடத்தும் போது அண்ணாமலை அவர்கள் வேறு எங்கிருந்தோ செய்தியாளர் சந்திப்பு நடத்தி கொண்டிருந்தார்.
ம்
இப்படி தொடர்ந்து தமிழ்நாடு பாரதிய ஜனதாவில் இருந்து அவர் விலகி நிற்கிறார். இப்படி விலகி நின்று ஒரு கூட்டணி பிடிக்காமல் போய்தான் அந்த காலகட்டத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் பரம்பரை காங்கிரஸ்காரரான மூப்பனார் அவர்கள் காங்கிரஸ் கட்சியில் இருந்தே விலகினார். இதுதான் தொண்ணூத்தி ஆறு வரலாறு.
ம்
எனவே ஏதோ ஒரு பெரிய அரசியல் மாறுதலை நோக்கி இந்த களம் சுழல்கிறது என்று நாம் புரிந்து கொள்ளலாம்.
நன்றி திரு Tharasu Shyam, இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக.